சென்னையில் பரவி வரும் நாய்க்கறி. சென்னையில சில ஹோட்டல்ஸ்ல நாய்களின் கறியை தான் உணவா கலப்படம் செஞ்சு தராங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. ஆமா, நம்ம ஆர்டர் பண்ண உணவை தான் நம்ம வந்து சாப்பிட்றோமா அப்படின்னே தெரியாம ஆர்டர் பண்ணி வந்த உடனே வந்து இருக்கிற பசியில கண்மூடித்தனமா அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிடுறோம் இல்லையா? ஆனா அது என்ன கறி என்ன மாமிசம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. இந்த நாய்க்கறியை வந்து மட்டனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கலப்புணவா வந்து கலப்படம் முக்கிய ஒரு உணவா தான் நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க, நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம ஆவடி, பல்லாவரம் போன்ற பல பகுதிகளில் மட்டனுக்கு பதிலா நாய்க்கறி, குரங்கு கறியை கூட விலை மலிவுல கிடைக்குது அப்படின்றதுக்காக ஹோட்டல்ஸ்ல விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி விலை மலிவா கிடைக்குது அப்படின்றதுக்காக எந்த கறியை வேணாலும் சமைச்சு கொடுத்துருவாங்களா இவங்க? இதனால பொதுமக்களுக்கு பல நோய்களும் உடல்நல குறைவும் ஏற்படுது. இதனால பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் மட்டும்தாங்க. இது எல்லாமே வந்து ஒரு சாதாரணமான விஷயமா நம்மளால எடுத்துக்க முடியாது இல்லையா? அதனால ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து உண்மையான நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு தானா, நம்ம ஆர்டர் பண்ண கறியை தான் நம்ம சாப்பிட போறோமா அப்படிங்கிறதுல முன்னெச்சரிக்கையா இருங்க அப்படின்றதான் உங்ககிட்ட சொல்றோம். அது மட்டும் இல்லாம இது சென்னையில மட்டும்தான் பரவி வருதா இல்ல வேறு சில ஊர்களிலும் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது, வருந்தக்கூடிய ஒரு விஷயமாவும் கருதப்படுது.